சென்னை மெரினா கடற்கரையில் கூட்டமாக நடந்து போகும் பலரும் அங்கிருக்கும் உழைப்பாளர் சிலையை ஒரு பார்வையாவது பார்த்திருப்பீர்கள். நான்கு தொழிலாளர்கள் ஒரு கடினமான பாறாங்கல்லை உந்தி தள்ளுவது போன்ற இந்த சிலை வெண்கலத்தால் ஆனது. அதற்கு கருப்பு வண்ணம் பூசப்பட்டிருப்பதால் கருங்கல் சிலை போல தோற்றமளிக்கும். உழைப்பாளர்களின் கோணத்துண்டோடு கூடிய இறுகிய உடல், உழைப்பின் களைப்பு, விடாமுயற்சி, ஒற்றுமை, மனோபலம், மேலும் உழைப்பின் உன்னதத்தை நம் பார்வைக்கு இம்மியளவும் பிசங்காமல் எடுத்துக்காட்டும் சிலை உழைப்பாளரின் சிலை. இந்த சிலை உருவாக காரணமாக இருந்தவர் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த பெருந்தலைவர் காமராஜர். பெருந்தலைவர் காமராஜர் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தபோது உலகிலேயே இரண்டாவது அழகிய நீண்ட கடற்கரையான மெரினாவை அலங்காரப்படுத்தினார். அலங்காரம் படுத்திய மெரினா கடற்கரையில் மேலும் அழகு சேர்க்க என்னென்ன சிலைகளை நிறுவலாம் என்று பலரிடம் ஆலோசனை செய்தார். அவ்வாறு ஆலோசனை கேட்டு வந்த சமயத்தில் நேருவின் மேஜையில் இருந்த ஒரு கலைப்பொருள் காமராஜரின் நினைவுக்கு வந்தது. அந்த கலைப்பொருள் வங்காள சிற்பியான தேவி பிரசாத் ராய் சௌத்ரி என்பவரால் வடிவமைக்கப்பட்டதாகும். உழைப்பாளரின் சிலை மாடல் அந்த கலைப்பொருள். அதனை சிற்பி தேவி பிரசாத் ராய் சௌத்ரி நேருவுக்கு பரிசாக வழங்கி இருந்தது. அந்த மாடல் சிலை நேருவுக்கு மிகவும் பிடித்த ஒன்று. அதனால் அதனை எப்போதும் தன் மேஜையில் வைத்திருப்பார். அந்த கலைப்பொருள் தான் காமராஜருக்கு நினைவில் வந்தது. சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் தான் முதல் முதலில் மே தின விழா கொண்டாடப்பட்டது. தொழிலாளர் தலைவர் சிங்காரவேலர் தலைமையில் இந்த கூட்டம் மெரினாவில் தற்போது உழைப்பாளர் சிலை அமைந்துள்ள இடத்தில்தான் நடைபெற்றது. அப்போது அங்கு சிலை எதுவும் இல்லை. அதன் பின் தொழிலாளர்கள் கூட்டங்கள் பல இந்த இடத்தில்தான் நடந்து வந்தது. வரலாற்று சிறப்பு மிக்க இந்த நினைவினை நினைவு கூறும் வகையிலும் உழைப்பாளர்களின் மென்மையை பெருமைப்படுத்த வகையிலும் உழைப்பாளர் சிலையை சென்னை மெரினா கடற்கரையில் மிக பெரிதாக அமைக்க வேண்டும் என எண்ணினார் காமராஜர். அப்போது சென்னை அரசு ஓவிய கல்லூரியின் முதல்வராக இருந்த சிற்பி தேவி பிரசாத் ராய் சௌத்ரியிடமே சிலை உருவாக்கும் பொறுப்பை ஒப்படைத்தார் காமராஜர். அவரும் இந்த அற்புதமான சிலையை வடிவமைத்து கொடுத்தார். அந்த சிலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி காமராஜர் தலைமையில் அப்போதைய தமிழக ஆளுநர் விஷ்ணு ராம் மேதி திறந்து வைத்தார்.
சென்னையின் அடையாள சின்னங்களில் ஒன்றாக விளங்கும் உழைப்பாளர் சிலை காமராஜரின் கலை ஆர்வத்தின் விளைவாக உருவானது. சிலையை வடித்த சிற்பி மறைந்துவிட்டார். சிலை அமைக்க காரணமாக இருந்த பெருந்தலைவர் காமராஜர் மறைந்துவிட்டார். உழைப்பாளர் சிலைக்கு மாடலாக இருந்தவர்கள் மறைந்துவிட்டார்கள். ஆனால் கடலோர உப்புக்காற்றுக்கிடையில் சுனாமி சேதங்களை எல்லாம் மீறி காலத்தின் அற்புத சின்னமாக நின்று கொண்டிருக்கும் உழைப்பாளர் சிலை பெருந்தலைவரின் சிந்தனையில் உதித்தது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? அதேபோல் மகாத்மா காந்தி வழி நடந்து அவரை தனது ஆதர்ச நாயகனாக கருதி பொது வாழ்க்கைக்கு வந்த காமராஜர் மெரினாவில் காந்தி சிலையையும் நிறுவினார். இந்த காந்தி சிலையும் சிற்பி தேவி பிரசாத் ராய் சௌத்ரியால் வடிவமைக்கப்பட்டதாகும். இந்த சிலையை காமராஜர் தலைமையில் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஏப்ரல் பதினான்காம் தேதி திறந்து வைத்தார். நாம் செய்யும் வேலையை மனதார விரும்பி முழு நேர்மையுடன் மேற்கொண்டால் அது நிச்சயமாக வெற்றியை தரும். நேர்மை, கடின உழைப்பு மற்றும் பொறுமை ஆகியவை வெற்றிக்கு அடிப்படை கற்கள். ஆம், காமராஜர் தனது வாழ்க்கை முறையிலும் சிந்தனையிலும் உழைப்பே உயர்வு என்ற கருத்தை எடுத்து கூறியவர். அவருடைய வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டு. உழைப்பின் மூலம் உயர்வை அடைய முடியும் என்று அவரது செயல்களால் நிரூபிக்கப்பட்டது.